நான் சொல்லும் பெயர் கொண்டவர்தான் நீ நேசித்தவர் என்றால் நிச்சயமாக நீ இதை பார்த்துதான் ஆக வேண்டும். உன் விதி எப்பொழுது மாறும் மாறும் என்று கேட்டாய். இப்பொழுது உனக்கான விஷயத்தை, உனக்கு உரிமையான விஷயத்தை நீ கரம் பற்ற போகிறாய் என்ற நல்ல செய்தியோடும் கேள்வியோடும் உன்னை தேடி வந்திருக்கும் என் பிள்ளையே, இந்த தாயை எக்காரணம் கொண்டும் நீ நிராகரித்து விடாதே. உன் மனதில் உள்ள கவலைகளை எல்லாம் என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. யாரும் இல்லை என்று உன் தன்னந்தனியான போராட்டத்தை தரைக்குறைவானவர்கள் மத்தியில் நீ முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றாய். நீயோ நினைத்தாய் இவர்கள் முன் தலை நிமிர்ந்து வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று. ஆனால் காரணம் எதுவென்று புரியாமல் அவர்கள் முன் மீண்டும் மீண்டும் உன்னை தலைகுனிய வைப்பதற்குத்தான் இங்கு இருந்து கொண்டிருக்கின்றது. அத்தனை விஷயத்திற்கும் நடுவினிலே நான் எப்படி கம்பீரமாக என் வாழ்க்கையை வாழப்போகிறேன் என்று தெரியாமல் உன் மனம் அங்கு பரிதவிக்கின்றது. இதோ உன் மனம் விரும்பும் நீ நேசித்த இந்த உறவு உன்னிடத்தில் தான் வரப்போகிறது என்ற நல்ல செய்தியோடு இப்பொழுது உன் தாய் வராகி உன்னிடத்திலே வந்து சேர்ந்திருக்கின்றேன். மனமென்னும் ஒன்றில் என்னிடம் தெளிவாக வைத்து உன் வாழ்க்கையை வளமாக வைத்துக்கொள். எந்த ஒன்று உனக்கானதாக இருக்க வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டு இருந்தாயோ அப்படி உரிமை கோரியதை நான் உனக்கே நிரந்தரமாக்க வந்திருக்கின்றேன். இந்த தாய் தான் உன்னை சுற்றி சுற்றி கொண்டு இருக்கின்றேனே. அதன் பிறகும் எதற்காக தங்க பிள்ளையே நீ சற்றும் யோசித்து உன் மன நிம்மதியினை கெடுத்து கொண்டு இருக்கின்றாய்? தேவையற்ற பாரங்களை எண்ணி உன் மனதிற்குள் தீராத கவலையை வைத்து கொண்டு இருக்காதே. உன் எண்ணத்தையும் பாரத்தையும் இந்த தாயிடம் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு என்று தான் சொல்கிறேன். எவ்வளவு பெரிய சோகங்கள் இருந்தாலும் அத்தனை விஷயத்திலும் என் பிள்ளைகள் தலைநிமிர்ந்து வாழ்வதற்கான மிக பெரும் வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த தாய் நான் தந்திருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. உன்னுடைய சூழ்நிலையை நான் அறிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் தான் இனியும் உன்னை காக்க வைக்க கூடாது என்பதில் தெளிவாக நான் உனக்காக உன்னிடத்தில் உன் புதிய செய்தியை சேர்ப்பதற்காக வெற்றி விடியலோடு வந்திருக்கும் என் தங்கமே, உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. நீயோ உன்னை நேசித்தவரை விட்டு பிரிந்து விட்டேன் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். நான் சொல்வதை மட்டும் கவனமாக கேள். நீ ஏன் அப்படியெல்லாம் நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? பிரிந்து விட்டேன் என்பதை சொல்வதை விட இது புரிவதற்கான காலமும் நேரமும் என்று நினைத்துக்கொள். உன் வெற்றி வாகை சூடப்போகும் நேரத்தை நீ நெருங்கிவிட்ட பிறகும் நான் உன்னை கைவிட்டு விடுவேனா என மனதில் ஏற்படும் காயங்களை வலிகளை தாங்கித்தான் ஆக வேண்டியதிருக்கின்றது. ஒரு கட்டத்திற்கு மேல் என்ன செய்தாலும் என்ன நடந்தாலும் நான் எனக்கான நம்பிக்கை இழந்துவிட்டு என்ன செய்வதென்று அறியாது இங்கு தவித்து கொண்டு இருக்கின்றேன் தாயே. அந்த தா வலியை தாங்கிக் கொண்டு வலிக்கவே இல்லை என்று மற்றவர்கள் முன் நான் சிரித்து கொண்டு இருப்பதுதான் மிக பெரும் வலியாக இருந்து கொண்டு இருக்கின்றது என்று உன் மனநிலை எனக்கு புரிகிறது. உன் மனநிலையில் நான் மாற்றத்தை கொண்டு வருவதற்கு, மிக பெரும் வெற்றியை தருவதற்கு இந்த தாய் நான் உன்னுள்ளே வந்திருக்கும் போது நிச்சயமாக உன் வாழ்வில் வெற்றி பெறுவது என்பது கடினமாக இருந்தாலும் அந்த கடினமான நிலையை தாண்டி உன் வாழ்க்கை மிக பெரும் மாற்றத்தை நோக்கி இங்கு செயல்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. நான் என் மீது உனக்கான நம்பிக்கையை தர வந்திருக்கும் போது நீ எதற்காக தங்கமே மனம் வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? வாழ்க்கையில் ஒவ்வொரு அனுபவமும் புதிய பாடத்தை புரிய வைத்து கொண்டுதான் இருக்கின்றது. அது உனக்குள் இருக்கும் உனது பலத்தையும் உனக்குள் புரிய வைக்கும், பலவீனத்தையும் உனக்கு தெரிய வைக்கும். அதனால் நல்ல அனுபவம் கிடைக்கும் போது அதில் பரவசப்பட்டுக்கொள். மோசமான அனுபவம் கிடைத்தால் அதிலிருந்து பாடத்தை கற்றுக்கொண்டு அதற்கு அடுத்தபடியான நகர்வினை நோக்கி நீ நகர்ந்து கொண்டே இரு. உனக்கு பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமலும் வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமலும் தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் உன் மீது உனக்கான விஷயத்தில் கவனத்தை செலுத்தினால் போதும், உன் உடலும் உள்ளமும் ஆரோக்கியமாக இருக்கும். யார் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரிந்து கொள்வதற்காகவும் புரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த சில விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றது. என் பிள்ளையே, உனக்கு நல்லதை செய்வதற்கு, உனக்கு நம்பிக்கையான தருணத்தை தருவதற்கு இந்த தாய் வராகி நான் உனக்குள்ளே இருந்து கொண்டு இருக்கும்போது நியாயமாக நிறைவேற வேண்டிய கோரிக்கைகளும் பிரார்த்தனைகளும் இங்கு நிறைவேறத்தான் போகிறது. நீ முயற்சி செய்யும் போது அது பின்னோக்கி தான் வந்து கொண்டு இருக்கின்றது என்று எண்ணிக்கொள்ளாதே. பின்னோக்கி வந்து கொண்டு இருந்தாலும் உன் முடிவில் நீ தெளிவாக இருந்து கொண்டு இருக்கின்றாயா என்று உன் வைராக்கியத்தை நான் எங்கு சோதனை செய்வதற்குத்தான் இப்படி நான் நடத்தி காட்டி கொண்டு இருக்கின்றேன். என் சோதனையை வென்று விட்டாய். நான் வைத்த பரீட்சையில் நீ வெற்றியும் பெற்று விட்டாய். இதோ உன்னை விட்டு பிரிந்தவர்தான் வேண்டுமென்று என்னிடம் பிடிவாதமாக இருக்கும் என் பிள்ளையே, உனக்கு வெற்றி வாகை சூடப்போகும் நேரமும் காலமும் உன்னுள்ளே வந்து விட்டது. இனி எதை எதிர்நோக்கி என்னிடத்தில் வந்தாயோ அந்த எதிர்நோக்கிய பயணத்தில் உனக்கான வெற்றி பயணம் நல்லதொரு ஆரம்பத்தில் இங்கு தொடங்கத்தான் போகிறது. காலம் கடந்த பின் தான் சில விஷயங்கள் நிறைவேறுமோ எண்ணிக்கொண்டிருந்த கட்டத்தை எல்லாம் தாண்டி என் தாய் எனக்கு எது சரி என்று நினைக்கின்றாளோ அதை தருவதற்காக இப்பொழுதே வந்துவிட்டாள். என் கரத்தை பற்றி இருப்பதை நான் நன்காகவே இங்கு உணர்ந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் மிக தெளிவாகவே இரு. உன் மனதிற்குள் என்ன கவலைகள் இருந்தாலும் சரி, உனக்கான நல்லதொரு பாடத்தையும் நல்லதொரு தெளிவினையும் தருவதற்கு இந்த அம்மையானவள் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் செயல்கள் பற்றியும் உன் குழப்பத்தை பற்றியும் உன் மன வருத்தம் அடைந்து கொண்டு இருக்காதே. மனதில் என்ன நடந்தாலும் என்ன நினைத்தாலும் என் தாய் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை வந்துவிடப் போகிறது என்பதில் உறுதியாக இரு. நடக்கின்ற செயல்கள் யாவும் இன்று நடப்பதற்கு மாறாக நேரெதிராக இருந்து கொண்டு இருக்கின்றது. நான் என்னதான் செய்வது என்று உன் மனம் இங்கு தீராத குழப்பத்தோடு இருந்து கொண்டு இருக்கின்றது. அந்த குழப்பங்கள் எல்லாம் தீர்வதற்கான வழியை சொல்வதற்கு இந்த தாய் வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ கேட்ட முடிவை கேட்ட தருணத்தில் தருவதற்கு இருக்கும் போது உனக்கு பிடிக்காததை எல்லாம் உன்னிடத்தில் எடுத்துவிட்டு உனக்கு தேவையானதை உனக்கு நிரந்தரமாக்க வந்து இருக்கும் போது நீ எதற்கும் மனம் வருத்தம் அடையாதே. தேவையற்ற சில விஷயங்கள் உன் வாழ்க்கையை சுற்றி நடந்து கொண்டு இருந்தாலும் அத்தனையும் தாண்டி உன்னை ஜெயிக்க வைப்பதற்காக இந்த தாய் உன்னோடு சேர்ந்து போராடி கொண்டிருக்கின்றேன். மனதில் ஏற்படும் வலிகளை தாங்கித்தான் ஆக வேண்டியதிருக்கின்றது. ஒரு கட்டத்தில் என்ன செய்வதென்றறியாது நீயும் என்னென்னமோ செய்து கொண்டு இருக்கின்றாய் என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே நடக்கும் எல்லா விஷயத்திலும் நான் உனக்கு புதியதொரு முடிவினை தருவதற்கு, புதிய ஆரம்பத்தை தருவதற்கு இந்த தாய் வந்து கொண்டு இருக்கும்போது நடப்பது யாவும் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். நீ நினைக்கின்ற காரியத்தில் நீ வெற்றி பெறத்தான் போகிறாய். முயற்சியை மட்டும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு விடாதே. நீ நல்ல பயணம் பயணம் செய்ய வேண்டும் என்றால் இந்த தாயை முழுமையாக நம்பு. உன் மனதில் என்ன கவலைகள் இருந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் அதில் நீ வடிக்கும் கண்ணீரோடு கரைக்கச் செய்துவிட்டு உனக்கு வெற்றியை தருவதற்கு இந்த தாயே வந்து கொண்டு இருக்கும்போது வேண்டாம் என்று என்றுதான் சொல்லி கொண்டு இருக்கின்றேன். என் தங்கமே, வாழ்வில் வெற்றி பெறுவதென்பது முடிவெடுத்து விட்டாய். அதன் பிறகும் எதற்காக நீ சற்றும் யோசிக்கின்றாய்? உன் மனதில் ஏற்படும் காயங்களை தாண்டி நீ உன்னை ஜெயிக்க வைப்பதற்காக இங்கு போராடி கொண்டிருக்கின்றாய். உன்னை நிரூபிப்ப வைப்பதற்காக இங்கு போராடி கொண்டிருக்கின்றாய். அந்த போராட்டத்தின் இறுதியில் உன் வாழ்க்கையை முழுமையாக்கத்தான் இந்த தாய் வந்திருக்கின்றேன். இந்த தாயின் அருளும் ஆசையும் இருக்க போகும்போது நீ யாரும் இல்லை என்று மட்டும் நினைக்க வேண்டாம். யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உனக்காக உன் தாய் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. என் தாயின் விருப்பப்படி எனக்கு நல்லதை செய்வதற்காக, நல்லதை கொடுப்பதற்காக இந்த தாயே வந்து கொண்டு இருக்கும் போது நான் எதற்காக மனமருந்த வேண்டும் என்பதில் தெளிவாக இரு. புது புது பாடங்களின் அனுபவங்களின் வழியாக உனக்கு வெற்றி வாகை சூடப் போகும் நேரத்தை நெருங்கிவிட்ட பிறகும் நேர்மையோடு துணிந்து செயல்படு. உன் வெற்றியின் பாதையை நீ அடைந்து விட்டாய். துணிச்சல் என்பது நான் உனக்கு தந்திருக்கும் நிரந்தர பரிசாக இருக்கும்போது வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. எந்த தோல்வியை தவிர்த்துதான் உன் வெற்றியை அடைய வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அந்த தோல்வியை தவிர்த்துதான் ஆக வேண்டியதிருக்கின்றது. மலையில் உருவாகும் அருவி தன் பாதையை தானே தேர்ந்தெடுத்து கொள்கிறேன். தனது லட்சியத்தில் உறுதியாக சாதாரணமான மனிதனும் அப்படி இருந்தால் நிச்சயம் வெற்றி பெறும். நிச்சயமாக உன் ஆசை பலிக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.